கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி சுகுணா மண்டபத்தில் கோலாகலமாக துவங்கியது கோடைக்கால ஷாப்பிங் மேளாவாக துவங்கிய இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள் நகைகள் என பல்வேறு மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு உள்ளன கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது இந்த நிலையில் கோடை கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டபத்தில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது மார்ச் பதினைந்து பதினாறு பதினேழாம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள் பரிசு பொருட்கள் வீட்டு அலங்காரப் பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு உள்ளது முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அனுஷா மஞ்சு கிரியா ஜனனி வெங்கட் அகல்யா ஆனந்த் இன்னர்வில் சுமித்ரா திவ்யா சுமி மினி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில் கோடை கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டு உள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக கண்காட்சியில் கோடை காலங்களுக்கு ஏற்ற காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா லூதியானா குஜராத் தில்லி ஜெய்ப்பூர் புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக ஆடை ஆபரணங்கள் குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள் பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட் பேக்குகள் பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள் பெண்களுக்கான ஜிமிக்கி கமல் வளையல் வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்று உள்ளன குறிப்பாக வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு கலைப் பொருட்கள் சிகை அலங்காரப் பொருட்கள் முக அலங்காரப் பொருட்கள் வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டு உள்ளதாக தெரிவித்தனர் மார்ச் பதினைந்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் கோவை திருப்பூர் ஈரோடு நாமக்கல் உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர் அனைவருக்கும் காலை வணக்கம் நாங்க இப்போ அவனாஸ்வரோடு இருக்கிற சுகுணா கல்யாண் மண்டபத்தில் இருக்கோம் இங்கே கோகுலம் பெஸ்டிவல் மூணு நாளைக்கு போகுது பதினஞ்சு பதினாறு பதினேழு இது வருஷம் வருஷம் மூணு வாட்டி நாலு வாட்டி பண்ணிகிட்ருக்காங்க ஹீனாக பண்ணிகிட்ருக்காங்க இது பெரிய ரொம்ப பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு மக்கள்கிட்ட பல இருந்து எல்லா இருந்து ஆல்மோஸ்ட் இங்கே வந்து நிறைய நூறுக்கு மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருக்குது நீங்கள் ஒவ்வொரு மாநிலமாக தேடி போக தேவையில்லை இங்கே வந்தீங்கனாலே யூ கேன் சி எல்லா மாநில இடத்தோட கிளாத்ஸு அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம் அது கூட கொஞ்சம் சேரிட்டியும் சேர்த்தி வச்சிருக்காங்க ஸோ எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணி இந்த மூணு நாள் ஷாப்பிங்கை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃபுட் கவுண்டர்ஸும் நிறைய இருக்கு வந்து விதவிதமான விதமான ஃபுட்ஸையும் நீங்க என்ஜாய் பண்ணலாம் நார்த் இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாமே நீங்க இங்க வந்து டேஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம் கம் இன் என்ஜாய் தி ஷோ இட்ஸ் எ வெரி கிரேட் ஷோ थैंक यू थैंक यू ரெடி அனைவருக்கும் வணக்கம் என் பேர் ராகுல் இவங்க பேர் ஹீனா இங்க கோ கிளாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன் நடத்துறோம் சுகுணா கல்யாண மண்டபத்துல அவனாசி ரோடு சோ கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க மார்ச் பதினா பதினஞ்சு பதினாறு பதினேழு வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் பல மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க ஒரு நூறு ஸ்டால்க்கு மேல இருக்கு பல ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்கு பிளஸ் மூணு நாள் சேரிட்டி ஸ்டால்ஸ் இருக்கு ப்ளைண்டு ஹேண்டிகேப் அந்த மாதிரி ஸோ நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா ஷாப்பிங்கும் பண்ணுவீங்க மத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும் அண்ட் பல வெரைட்டிஸ் இருக்கு ஜென்ஸ் லேடிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே இருக்கு கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க வெல்கம் தேங்க் யூ மார்ச் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் சுகுணா கல்யாண மண்டபம் வெள்ளி சனி ஞாயிறு ஆ வெல்கம் தேங்க் யூ சொல்லிட்டேன் வணக்கம் और हंड्रेड स्टॉल्स के मेल हम होम हम डेर शीटनर कुर्ती सारी ड्र मेटीयल जुवेलरी हेड बैग्स फुटवेर वयर आर्गनिक्स का वेटी प्लीज प्लीज वो एंजा पापिंग पूंग इ फीस फार अल आर वम मार्च फिफ्टीन सिक्स कल्याण मंडपिंग एक्सीबिशन थैंक्यू